தமிழ் மொழிக்காக சுமார் நூறு கோடி ரூபாயில் ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை ஐரோப்பாவினுடைய தற்போதைய ஒரே ஒரு தமிழ் பேராசிரியர் ஈவா வெல்டன் முன்னெடுக்கிறார் என்றால் அது தமிழ் மொழிக்கே சிறப்பான ஒரு விடயம். தமிழெக்ஸ் எனும் செவ்வியல் தமிழ் மொழிக்கான டிஜிட்டல் பேரகராதியை உருவாக்கும் பணியில் ஈவா வெல்டன் மற்றும் அவரது மாணவர்கள் இணைந்து ஜெர்மனியின் ஹம்பர்க் பல்கலைக்கழகத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஐரோப்பாவினுடைய சங்ககால தமிழ் மொழி குறித்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் ஒரே பேராசிரியர் தான் ஈவா வெல்டன். இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே இவர் இவ்வாறு பாடுபடுகிறார். ஹாம்பர்க் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் ஈவா வெல்டன் தமிழ் சங்க இலக்கியங்கள் மீதான ஆர்வத்தால் தமிழறிஞர் தி வே கோபால் ஐயரிடம் பயிற்சி மாணவியாக சேர்கிறார். அதன் பின்னர் நற்றிணை, குறுந்திணை, அகநானூறு பாடல்களையும் ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கிறார். ஹம்பர்க் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் ஈவா வெல்டன் தமிழ் சங்க இலக்கியங்கள் மீதான காதலால் தமிழறிஞர் தி வே கோபால் ஐயரிடம் பயிற்சி மாணவியாக சேர்கிறார். அதன் பின்னர் நற்றிணை, குறுந்திணை, அகநானூறு பாடல்களையும் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தும் இருக்கிறார். இவர் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தி வே கோபால் ஐயரை சந்திக்க இந்தியாவிற்கு சென்றிருக்கின்றார். கோபால் ஐயருக்கு வெற்றிலை போடும் பழக்கம் இருந்ததால் அவர் பேசுவதை ஈவா வெல்டனால் புரிந்து கொள்வது சற்று சிரமமாகவே இருந்ததாக சொல்கிறார். பொதுவாக நாடகம், கவிதைகள் மீது பலர் ஆர்வம் கொண்டிருந்தாலும் வெகு சிலரே இலக்கியங்கள் மீது ஆர்வம் காட்டுகின்றனர். அதனால்தான் குறுந்தொகை பற்றி படிக்க விரும்புவதாக ஈவா வெல்டன் கோபாலையரிடம் கூறியிருக்கிறார். கோபாலையர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். நாள்தோறும், ஏன் நாள் முழுவதும் கூட ஈவா வெல்டனுக்காக கோபாலையர் படித்து காட்டுவதாக கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரை தொடரும் தமிழ் திட்டத்திற்கு இந்திய மதிப்பில் சுமார் நூறு கோடி ரூபாயை ஜெர்மனிய அறிவியல் அறிஞர்கள் அகாடமி ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஈவா வெல்டன் குழுவினர் உருவாக்கி வரும் இந்த தொகுப்பில் தமிழ் உரை மட்டுமல்லாது படங்களும் உரைகளும் இலக்கியங்கள் குறித்து சுமார் நூறு மணி நேர விளக்க உரை பதிவுகளும் அவர்களிடம் இருப்பதாக கூறியிருக்கிறார். இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு இவற்றை தாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியமும் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் ஈவா வெல்டன் கூறுகிறார். இவர்கள் செய்யும் மற்றும் ஒரு விடயம் இளம் தலைமுறையினரை தமிழ் அறிஞர்களாக வளர்ப்பதுதான். உண்மையில் தமிழ்நாட்டில் சங்க தமிழை கற்பிக்கக்கூடிய இடங்கள் அதிகம் இல்லை என்றாலும் திருவாரூர் இருக்கிறது. சென்னையில் ஒரு சில இடங்களில் கற்க முடியும். இவற்றை தவிர பழைய இலக்கியங்களை கற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. சென்னையை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவி நீலா பாஸ்கர், சிங்கப்பூரை சேர்ந்த மானசா விஸ்வேஸ்வரன், ரஷ்யாவை சேர்ந்த நிக்கோலாய் கோர்டிசுக், இந்தியாவை சேர்ந்த லியோ ரிசி ஆகியோர் இந்த திட்டத்தில் ஈவா வெல்டனுக்கு பேருதவி ஆற்றி வருகின்றனர். தமிழ் மொழியை பேசுவோராக இருந்தாலும் குறுந்தொகையை படிக்கும்போது சில வார்த்தைகளை மட்டுமே எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக யாரும் இல்லை என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டால் அது எங்களுக்கு இலகுவாக புரியும். காரணம், எங்களுடைய உபயோகத்தில் எப்போதும் இருக்கிறது. மற்ற வார்த்தைகளை புரிந்து கொள்வது கடினமாகத்தான் இருக்கும். சிறு வயதிலிருந்து அதற்காக நாங்கள் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும்.
ஏனென்றால் அந்த இலக்கியங்களை எழுதுவதற்கு மக்கள் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்கள் உணர்வோடு கலந்து அவை எழுதப்பட்டிருக்கிறது. நவீன தமிழ் மொழியை பேசுவதால் மட்டுமே இலக்கியங்களை புரிந்து கொண்டுவிட முடியாது. அதற்கென்று தனி பயிற்சி தேவைப்படும். பல மணி நேரங்கள் அதற்கென்று நீங்கள் செலவிட வேண்டும். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு அதன் இலக்கியங்களை புரிந்து கொள்வது கடினம்தான் என்று ஈவா வெல்டன் கூறுகிறார். புறப்பொருள் வெண்பா மாலையை படித்து உணர்ந்து அதை மொழிபெயர்க்கும் பணியில் இருக்கும் நிக்கலோய் இந்த நூலினுடைய மொழிபெயர்ப்பு பணிதான் உலகிலேயே முதல் முயற்சி என்கிறார் பெருமையோடு. சங்ககால தமிழுக்காக ஒரு பிரத்யேக தரவுத்தளத்தை உருவாக்குவதை ஈவா வெல்டன் குழுவினருடைய மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. அதில் படங்கள், பட்டியல், மொழிபெயர்ப்பு என்று எங்களுக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் உள்ளடக்க முயற்சி செய்கிறார்கள். மக்கள் எளிதில் புரிந்து கொள்ள ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழியை அதில் உள்ளடக்க வேண்டும். இதற்காகவென்றே ஒரு அகராதியையும் உருவாக்கி வருகிறார்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிராத ஈவா வெல்டனுக்கு தமிழ் இலக்கியங்கள் மீதான பற்று காரணமாகவே இதுபோன்று மேற்கொள்ளும் முயற்சிகள் தமிழ் மொழிக்கு மட்டுமின்றி ஜெர்மனியில் தமிழ் சங்க இலக்கியங்களை படிக்க விரும்பும் மாணவர்களுக்கும் ஒரு முக்கிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஈவா வெல்டனுக்கு சிக்கலாக அமைந்த ஒரு விடயம் என்றால் இன்றைய ஆங்கில வழி கல்வியில் தமிழ் கற்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகிறது. ஆனால் அணு இயற்பியலே குறித்து நீங்கள் சங்க கால தமிழ் கற்க முடியாது என்பது உண்மைதான். ஆனால் புனிதமான இலக்கியங்களை கற்பதற்கு இங்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது என்றும், இத்தகைய சூழ்நிலை தொடருமாக இருந்தால் கூடிய விரைவில் தமிழ் மொழியை புரிந்து கொள்வதை பலராலும் முடியாது போய்விடும் என்றும், ஆராய்ச்சிக்கான மொழி ஆங்கிலமாகத்தான் இருக்கும், அதில் ஒன்றும் மாறுதல்கள் ஏற்பட போவதில்லை. ஆனால் தங்களது தாய்மொழியை விட்டுவிட யாருமே இங்கு விரும்ப மாட்டார்கள் என்றே தான் நினைப்பதாக ஈவா வெல்டன் கூறுகிறார். தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் இடையில் ஒரு வலுவான உறவு இருப்பதாகவும் அதனால் உண்மையில் தமிழ் மொழி அழியும் நிலையில் இருப்பதாக தான் நினைக்கவில்லை என்றும் ஈவா வெல்டன் கூறுகிறார். சங்க இலக்கியங்கள் இல்லாமல் தமிழ் மொழி இல்லை என்று கூறும் ஈவா வெல்டன் தமிழ் இலக்கியங்கள் மீதான ஆர்வம் இக்கால தலைமுறையினரிடம் குறைந்து வருவதை சுட்டிக்காட்டுகிறார். இந்திய அரசாங்கத்திடமிருந்து உதவித்தொகை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்றும், ஓராண்டிற்கு மக்கள் இங்கு வந்து தங்களிடம் இருக்கும் நூல்களை ஆராய்ந்து பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் தமிழ் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபடவும், தமிழ்நாட்டில் கிடைப்பதை விட இலக்கியங்கள் தொடர்பான ஆதாரங்கள் இங்கு அதிகமாகவே கிடைப்பதாகவும் ஈவா வெல்டன் கூறுகிறார். ஈவா வெல்டனின் இந்த முன்னெடுப்பால் இனிவரும் காலங்களில் சங்க இலக்கியங்கள் படிக்க, ஆராய்ச்சி செய்ய மாணவர்கள் விருப்பம் காட்டுவார்கள் என நம்புகிறார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தோன்றிய தமிழ் மொழியினுடைய சிறப்பை எங்கோ இருக்கும் ஏவா வெல்டன் புரிந்து கொண்டது போல் எல்லா தமிழ் உறவுகளும் புரிந்து கொண்டு தமிழ் மீது பற்று காட்டி தமிழை இன்னும் வளர்த்தால் தமிழுக்கு கிடைக்க வேண்டிய பெருமைகள் அத்தனையும் கிடைத்தாலும் தமிழை யாராலும் அழிக்க முடியாது என்பது உறுதியான உண்மை.